இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் செப்பானிய நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் மூன்று வசனம் பதினான்கு முதல் பதினேழு முடிய மகளே சியோன் மகிழ்ச்சியால் ஆர்ப்பரி இஸ்ரேலே ஆரவாரம் செய் மகளே எருசலேம் உன் முழு உள்ளத்தோடு அகமகிழ்ந்து அக்கழி ஆண்டவர் உன் தண்டனை தீர்ப்பை தள்ளிவிட்டார் உன் பகைவர்களை அப்புறப்படுத்தினார் இஸ்ரேலின் அரசராகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார் நீ இனி எந்த தீங்கிற்கும் அஞ்ச மாட்டாய் அந்நாளில் எரிசிலமை நோக்கி இவ்வாறு கூறப்படும் சியோனே அஞ்ச வேண்டாம் உன் கைகள் சோர்வடைய வேண்டாம் உன் கடவுளாகி ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார் அவர் மாவீரர் மீட்பு அளிப்பவர் உன் பொருட்டு அவர் மகிழ்ந்து களி கூறுவார் தம் அன்பினால் உனக்கு புத்துயிர் அளிப்பார் உன்னை குறித்து மகிழ்ந்து ஆடி இது ஆண்டவர் வழங்கும் மருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் நான்கு வசனம் நான்கு முதல் ஏழு முடிய சகோதர சகோதரிகளே ஆண்டவரோடு இணைந்து என்று மகிழுங்கள் மீண்டும் கூறுகிறேன் மகிழுங்கள் கனிந்த உங்கள் உள்ளம் எல்லா மனிதருக்கும் தெரிந்திருக்கட்டும் ஆண்டவர் அண்மையில் உள்ளார் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் ஆனால் நன்றியோடு கூடிய இறைவேண்டல் மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள் அப்பொழுது அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனதையும் பாதுகாக்கும் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி இன்றைய நச்செய்தி புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் மூன்று வசனம் பத்து முதல் பதினெட்டு முடிய அக்காலத்தில் திருமுழுக்க யோவான் போதித்துக் கொண்டிருந்தபோது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கூட்டத்தினர் அவரிடம் கேட்டனர் அதற்கு அவர் மறுமொழியாக இரண்டு அங்கிகளை உடையவர் இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ளட்டும் உணவை உடையவரும் அவ்வாறே செய்யட்டும் என்றார் வரி தண்டுபோரும் திருமுழுக்கு பெற வந்து போதகரே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவரிடம் கேட்டனர் அவர் உங்களுக்கு குறிக்கப்பட்ட தொகைக்கு அதிகமாக எதையும் தண்டாதீர்கள் என்றார் படை வீரரும் அவரை நோக்கி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டனர் அவர் நீங்கள் எவரையும் அச்சுறுத்தி பணம் பறிக்காதீர்கள் யார் மீதும் பொய்க்குற்றம் சுமத்தாதீர்கள் உங்கள் ஊதியமே போதும் என்றிருங்கள் என்றார் அக்காலத்தில் மக்கள் மீட்பரை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள் ஒருவேளை யோவான் மிசியவாக இருப்பாரோ என்று எல்லாரும் தங்களுக்குள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள் யோவான் அவர்கள் அனைவரையும் பார்த்து நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்க கொடுக்கிறேன் ஆனால் என்னை விட வலிமை மிக்க ஒருவர் வருகிறார் அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்கக்கூட எனக்கு தகுதி இல்லை அவர் தூய ஆவி என்றும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார் அவர் சுலகை தம் கையில் கொண்டு கோதுமையையும் பதறையும் பிரித்தெடுப்பார் கோதுமையை தம் களஞ்சியத்தில் சேர்ப்பார் பதறையோ அணையா நெருப்பிலிட்டு சுற்றறிப்பார் என்றார் மேலும் பல அறிவர்கள் கூறி மக்களுக்கு நச்செய்தியை அறிவித்தார் இது கிறிஸ்துவங்கம் நச்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்